வணக்கம், நான் உங்கள் தாரா. இது my dear demon அத்தியாயம் அறுபத்தி எட்டு. தியா ஒருபுறம் அழுது கொண்டே இருக்க தீரன் எதுவும் பேசாமல் அமைதியாகவே இருந்தான். தியாவிற்கு மட்டுமல்லாமல் அங்கிருந்த அனைவருக்கும் தீரனது அமைதி சற்று பயமாகத்தான் இருந்தது. நடப்பதை பார்த்த அதிதிக்கு உள்ளுக்குள் சந்தோஷமாக இருந்தாலும் தீரனுக்கு திருமணம் முடிந்துவிட்டது என்று எண்ணி ஒருபுறம் கடுப்பாகவும் இருந்தது. அதே நேரம் அவனது கோபத்தை பார்த்த அதிதிக்கு தியாவின் நிலையை நினைக்க ஆனந்தமாக இருந்தது. தியாவை முறைத்து பார்த்த அதிதி, இன்னைக்கு உனக்கு சங்குதாண்டி என்று மனதிற்குள் கடிந்து கொண்டவள் என்ன நடக்கிறது என்று அமைதியாக பார்த்து கொண்டிருந்தாள். தியாவை பார்த்த தாத்தா, நீ முன்னாடி போமா என்று சொல்ல தியா ஏதோ பேச வந்தாள். மற்றதெல்லாம் நம்ம வீட்டுக்கு போய் பேசிக்கலாம் என்று தாத்தா சொல்லவும் உடனே அங்கிருந்து ஓடி வந்த அதிதி, தாத்தா தியாவை நான் கூட்டிட்டு போறேன் என்றாள். சரவணனை பார்த்த தாத்தா, தியாவை அழைச்சிட்டு முன்னாடி போ என்று சொல்லவும் சரவணன், மேடம் வாங்க என்று அழைத்தான். தியாவோ தீரனையே பார்த்து கொண்டு நின்றிருந்தாள். தியாவின் அருகில் வந்த இப்ராஹிம், நீ கிளம்புமா, பையாவை நாங்க கூட்டிட்டு வரோம் என்று சொல்லி அவளை வலுக்கட்டாயமாக அதிதியுடன் அனுப்பி வைத்தான். தியா தீரனை பார்த்து அழுது கொண்டே வீட்டிற்கு கிளம்பினாள். தீரனோ எதுவும் சொல்லாமல் அப்படியே உட்கார்ந்திருந்தான். தீரனின் தோளில் கை வைத்த தாத்தா, தீரா எந்திரிச்சு வா என்று சொல்லவும் தீரன் எந்த பதிலும் சொல்லவில்லை. எந்திரி தீரா, வீட்டுக்கு போலாம் என்று தாத்தா சொல்ல தீரன், நான் வரல தாத்தா என்றான். தீரனின் அருகில் வந்த இப்ராஹிம், நீங்க போங்க தாத்தா, நான் கூப்பிட்டு வரேன் என்று சொல்லவும் தீரனை பார்த்த தாத்தா, எதுவானாலும் வீட்டில் போய் பேசிக்கலாம் தீரா, இங்க எதுவும் வேணாம், ப்ளீஸ் தயவு செஞ்சு வந்துரு என்று சொல்லிவிட்டு சென்றார். வீட்டிற்கு வந்த தியா என்ன செய்வது, எப்படி தீரனுக்கு பதில் சொல்வது என்று ஒன்றும் புரியாமல் அழுது கொண்டே உட்கார்ந்திருந்தாள். தீரனை சமாதானம் செய்து இப்ராஹிம் வீட்டிற்கு அழைத்து வந்தான். தாத்தா, இப்ராஹிம், தீரன் என்று அனைவரும் வீட்டிற்கு வந்துவிட்டனர். அதிதியோ தியாவின் நிலையை பார்த்து உள்ளுக்குள் சந்தோஷப்பட்டாலும் அதை வெளியே காட்டிக்கொள்ளாமல் சோகமாக இருப்பது போல் நடித்து கொண்டிருந்தாள். சரவணன், டேவிட் லெஃப்ட் என்று அனைவரும் ஆள்கொருபுறமாக நின்று கொண்டிருந்தனர். உள்ளே வந்த தீரனை பார்த்த தியாவிற்கு மேலும் பயம் அதிகரிக்க தியா எழுந்து ஒரு ஓரமாக போய் நின்று கொண்டாள். தீரா, நீ இப்படி அமைதியா இருக்கத்த பார்த்தா எங்களுக்கெல்லாம் மனசு ரொம்ப சங்கடமா இருக்கு என்று தாத்தா சொல்லவும் தீரன் நிமிர்ந்து தியாவை பார்த்தான். தியாவோ அழுது கொண்டே நிற்க, தாத்தா தயவு செஞ்சு அவளை என் கண்ணு முன்னாடி நிக்க சொல்லாதீங்க என்று சொல்லவும் தீரா கோவப்படாத என்றார் தாத்தா. எப்படி தாத்தா கோவப்படாம இருக்க முடியும்? இவ யாருன்னு தெரிஞ்ச பிறகு உங்களுக்கு இவ மேல கோவம் வரலையா என்று தீரன் கத்தவும், இப்ப என்ன பண்றது தீரா, அவ உன்னோட மனைவி ஆயிட்டா, இந்த வீட்டோட மருமகள், இனி என்ன பண்றது என்று கேட்டார் தாத்தா. அங்கிருந்த மணமாலையை தூக்கி எறிந்த தீரன், அவ எனக்கு பொண்டாட்டியும் இல்லை, இந்த வீட்டுக்கு மருமகளும் இல்லை, அவளை இங்கிருந்து அனுப்புங்க முதல்ல என்று தீரன் கத்தவும் தியா பயத்தில் இறுகி போய் நின்று கொண்டிருந்தாள். அவளிடம் சென்ற தீரன் அவள் கையை பிடித்து தரதரவென்று இழுத்து வந்து வெளியே தள்ள செல்ல தாத்தா ஓடி வந்து தியாவை பிடித்து கொண்டார். நீ என்ன பண்ற தீரா என்று தாத்தா கத்தவும், இவ இனிமேல இந்த வீட்டுல ஒரு நிமிஷம் கூட இருக்கக்கூடாது என்று தீரன் சொல்லவும், இல்ல தீரா, அப்படியெல்லாம் பண்ண முடியாது, ஊர் உலகம் பார்க்க நீ அவ கழுத்துல தாலி கட்டிட்ட, இப்போ வெளியே அனுப்புனா பிரஸ் மீடியான்னு ஊரே கேவலமா பேசுவாங்க என்று தாத்தா சொல்லவும், அதுக்காக என் அப்பாவை கொன்ன கொலகாரனோட பொண்ணை என் பொண்டாட்டியா நான் ஏத்துக்கணுமா என்று தீரன் கர்ஜிக்கவும் எல்லோரும் அரண்டு போய் விழித்து கொண்டிருந்தனர். தீரா, அவ இங்கதான் இருப்பா, அவளை இங்கிருந்து அனுப்ப முடியாது, புரிஞ்சுக்கோ என்று தாத்தா சொல்லவும் அதற்கு மேல் தாத்தாவின் பேச்சை தட்ட முடியாத தீரன் தியாவை பார்த்து முறைத்தான். சரிங்க தாத்தா, ஆனா ஒன் கண்டிஷன், அவளை என் கண்ணு முன்னாடி மட்டும் எப்பவுமே வர சொல்லிடாதீங்க என்றவன் வேகமாக தனது அறைக்கு சென்று விட்டான். தீரன் சென்றதும் தியா தாத்தாவின் அருகில் வந்தவள் தன் இரு கைகளையும் எடுத்து கும்பிட்டபடியே, என்ன மன்னிச்சிருங்க தாத்தா என்று சொல்லவும் தாத்தா எதுவும் சொல்லாமல் தனது அறைக்கு சென்று விட்டார். தியாவின் நிலையை பார்த்து எல்லோருக்கும் சங்கடமாக இருக்க எல்லோரும் அவ்விடம் விட்டு நகர்ந்தனர். தியாவிற்கு என்ன செய்வது என்றே தெரியவில்லை. தனது கழுத்திலிருந்த மாலையை கழற்றி வைத்தவள் எவ்வளவு நேரம்தான் இங்கு நின்று கொண்டிருப்பது என்று யோசித்தவாறு மெல்ல நடந்து தீரனின் அறையை நோக்கி சென்றாள். தீரன் அடித்தாலும் பரவாயில்லை, அவனிடம் மன்னிப்பு கேட்டுவிடலாம் என்று நினைத்து அறையின் கதவை திறக்க உள்ளே தீரன் ருத்ரமூர்த்தியாக நின்று கொண்டிருந்தான். தியா உள்ளே வருவதை பார்த்த தீரன் அங்கிருந்த பொருட்களை எடுத்து கீழே போட்டு உடைக்க ஆரம்பித்து விட்டான். கீழே சத்தம் கேட்டு எல்லோரும் மேல் அறையை நோக்கி பார்த்தனர். தாத்தாவிற்கு என்ன செய்வதென்றே தெரியாமல் அப்படியே நின்று கொண்டிருக்க இப்ராஹிம் மட்டும் தீரனது அறையை நோக்கி செல்ல எத்தனித்தான். தாத்தா இப்ராஹிமை தடுத்து நிறுத்தியவர், வேண்டா இப்ராஹிம், அது அவங்க புருஷன் பொண்டாட்டிக்குள்ள இருக்க பிரச்சனை, அவங்களே பேசி முடிவு பண்ணிப்பாங்க, நாம யாரும் அவங்களுக்குள்ள போக வேணாம் என்று சொல்லவும் சரி என்ற இப்ராஹிம் அப்படியே நின்று விட்டான். தீரனை பார்த்து பயந்த தியா அங்கிருந்த சுவரின் ஓரமாக போய் ஒட்டி கொண்டு நின்றாள். தீரன் கோபத்துடன் வந்து கதவை படார் என்று சாத்திவிட்டு தன் சிறிய பாருக்குள் நுழைந்து விட்டான். பாருக்குள் சென்ற தீரன் குடித்து கொண்டே இருக்க உள்ளே சென்ற இப்ராஹிம் தீரனை எவ்வளவோ தடுக்க முயன்றும் அவளோ நிறுத்தவே இல்லை. தன் ஆத்திரம் தீரும் வரை குடித்து முடித்த தீரன் அப்படியே படுத்து விட்டான். தியா மனக்கோலம் கூட கலையாமல் சோற்றில் சாய்ந்தபடி அப்படியே உட்கார்ந்து விட்டாள். அழுது அழுது களைத்து போன தியா தன் முழங்கால்களை கட்டிக்கொண்டு அப்படியே உறங்கிவிட்டாள். நள்ளிரவில் கதவு திறக்கும் சத்தம் கேட்டு விழித்து எழ இப்ராஹிம் தீரனை கைத்தாங்களாக பிடித்து அழைத்து கொண்டு வந்தார். தியா இப்ராஹிமிடம் வந்தவள், அண்ணா தீரனுக்கு என்னாச்சு என்று கேட்கவும், ஒன்னும் இல்லம்மா, பயப்படாத, பையா கொஞ்சம் அதிகமா குடிச்சிருக்கான், வேற ஒன்றும் இல்லை என்று சொல்லி தீரனை படுக்கையில் படுக்க வைத்தார். எல்லாம் சரியாயிடுமா, உனக்கு ஏதாவது உதவி வேணும்னா கூப்பிடு என்று சொல்லிவிட்டு இப்ராஹிம் கீழே சென்றுவிட தீரனுக்கு அருகில் வந்த தியா அவனுக்கு கால் வரை போர்வையால் போர்த்திவிட்டு தியா சென்று சோஃபாவில் படுத்து கொண்டாள். காலை விடிந்தது கூட தெரியாமல் தியா உறங்கிக் கொண்டிருக்க உறக்கம் கலைந்து எழுந்த தீரன் தியாவை பார்த்து கோபத்தில் கத்த ஆரம்பித்து விட்டான். ஏய், நீ எதுக்குடி இங்கே வந்து படுத்திருக்க? உன்னதான் நான் என் கண்ணு முன்னாடி வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல என்று தீரன் கத்தவும் துக்கத்திலிருந்து விழித்த தியா பயத்தில் பதில் ஏதும் சொல்லாமல் அப்படியே நின்றாள். அவள் அருகே சென்ற தீரன் அவளது பின்னலை இறுக்கமாக பிடிக்கவும், தீரா வலிக்குது, ப்ளீஸ் விடு என்று சொல்ல, உனக்கு வலிக்குதா? எனக்கு எவ்வளவு வலிக்குது தெரியுமாடி என்று தீரன் கத்தினான். சாரி தீரா, என்ன மன்னிச்சிரு என்று தியா சொல்ல அவளை பிடித்து தீரன் தள்ளவும் தியா கீழே விழுந்தாள். அவள் அருகே குனிந்தவன், சீ, இப்படி நடிச்சு நடிச்சுதான் என்னை இத்தனை நாளா ஏமாத்திட்டு இருந்தியா என்று தீரன் கேட்க தியா அழுது கொண்டே, ஏன் இப்படியெல்லாம் பேசுற தீரா என்றாள். கீழே கிடந்தவளின் தாடையை பிடித்து அழுத்தியவன், உன் அப்பன் யாருன்னு உனக்கு முன்னாடியே தெரியும் அப்படிதானே என்று தீரன் கேட்க ஆமாம் என்று தலையாட்டினாள் தியா. அந்த ஆளு கொலகாரன்னு உனக்கு தெரியும் அப்படிதானே என்று தீரன் கேட்க தியாவின் கண்ணிலிருந்து கண்ணீர் வடிந்தது. அந்த ஆள் என் அப்பாவை கொன்ன கொலகாரன்னு உனக்கு முன்னாடியே தெரியும், சொல்லுடி, அந்த ஆள் என் அப்பாவை கொன்ன கொலகாரன்னு உனக்கு முன்னாடியே தெரியும் அப்படிதானே என்று தீரன் கேட்க, தீரா ப்ளீஸ், நான் சொல்றத ஒரு நிமிஷம் கேளு என்று கெஞ்சினாள் தியா. இன்னும் என்னெல்லாம் என்கிட்ட இருந்து மறைக்கிற சொல்லு, இன்னும் என்னெல்லாம் சொல்லி என்னை ஏமாத்த போற என்று அவளை தள்ளியவன் அங்கிருந்து எழுந்து தன் தலையை அழுந்த கோதியவாறு அங்கும் இங்கும் நடந்தான். அவனது கோபத்தை பார்த்து பயந்து போன தியா நடுங்கிக் கொண்டிருக்க அவளிடம் வந்த தீரன், நீ இங்கிருந்து வெளியெல்லாம் போக வேணாம் என்று சொல்ல தியா ஒரு பெருமூச்சு விட்டாள். ரொம்ப சந்தோஷப்படாத, இங்கதான் நீ இருப்ப, ஆனா என் மனைவியா இல்ல வேலைக்காரியா என்று தீரன் சொல்லவும் தியா அதிர்ச்சியுடன் தீரனை பார்க்க, என்னை அப்படி பார்க்காதடி, உன்னை பார்க்க பார்க்க கோபமா வருது, இனி நீ இந்த வீட்டை வேலைக்காரி மட்டும்தான், எனக்குமே என் ஒய்ஃபா மாற ட்ரை பண்ணாத என்று தீரன் கத்தவும் தியா பயந்து நடுங்கினாள். இந்த எபிசோட் முடியுது. நெக்ஸ்ட் எபிசோட்ல மீட் பண்ணலாம். இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த அத்தியாயத்தில் மீட் பண்ணலாம். டாடா.